ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் பிரிதலும் பிரிதல் நிமித்தமும் அத்தியாயம் முப்பத்தி மூன்று. ஐந்து மணி வரை சில்விகா எழுந்து கொள்ளவில்லை என்றதும் உமையாள், உன் பொண்டாட்டிய இன்னும் கண் முழிக்கலையாக்கும் என்று கேட்ட விதம் கண்டு தாயை ஒரு நொடி பார்த்தவன் அறைக்குள் சென்று அவளை எழுப்பி, நாம் சென்னைக்கு கிளம்பணும், உன் ட்ரெஸ்ஸை சீக்கிரம் பேக் பண்ணிக்க என்றான். சற்று நேரம் அவன் சொன்னதை கேட்டவள், நானே பேக் பண்ணணுமா என்றாள். ஆமாம், எப்பவும் அப்படித்தானே என்று சந்தேகமாக கேட்க, நான் இதுவரை பண்ணினதே இல்லை, தூவி இல்லைன்னா அண்ணம்மா அண்ணம்மா அக்கா தான் பண்ணுவாங்க, எனக்கு சரியாக வைக்க தெரியாதே என்றாள். இனிமேல் உன் வேலையை நீதான் செய்யணும் என்றான் அழுத்தமான குரலில். அவள் அதை காதில் வாங்கினால்தானே. ரெஸ்ட் ரூம் போய் வந்தவள் ஏனோ தானோ என்று பெட்டியில் எடுத்து போட்டாள். நகைகளை அவள் வைத்த விதத்தை பார்த்து நகைகளில் பரிச்சயம் இல்லாத பரதநிதி கூட அதிர்ந்து போனான். சில்வி, நீ ஏன் இப்படி அடுக்கிற? நகை மடங்குது பாரு என்று அவன் சொல்ல, ஒன்றும் ஆகாது, வீட்டிற்கு போனதும் தூவியோ பாட்டியோ எடுத்து வச்சிருவாங்க என்றாள். சில்வி, நாம நம்ம வீட்டுக்கு தான் போக போறோம் என்றான். நம்ம வீடுனா என்று அவள் புரியாமல் கேட்க, என் வீடுதான் என்றான். அங்கே எதுக்கு என்று அறிவாளியான சில்விகா கேட்க தூக்கு வாரி போட்டது பரதநிதிக்கு. என்ன பதில் சொல்வது என்று கூட அவனுக்கு தெரியலை. ஆனால் சில்விகா சொன்னதை திறந்திருந்த கதவின் வழியாக ஹாலில் இருந்த ஆதன்யா கேட்டுவிட்டாள். அது பத்தாதா அவளுக்கு? உடனே ஓடிப்போய் உமையாளிடம் சில்விகா சொன்னதை சொல்லவும் அவருக்கு உறவினர்கள் சொன்னதுதான் ஞாபகம் வந்தது. ஆம்பளை புள்ள இல்லாத வீடு, பெரும் பெரும் கோடீஸ்வர குடும்பம், உன் மகனை வீட்டோட மாப்பிள்ளையா ஆக்கிக்க ஆக்கிக்கிட்டா என்ன பண்ணுவாய்? முதலிலேயே உன் மருமகளை அடக்கி வை, இல்லைனா அவளோட முந்தானை மந்திரத்தில் உன் மகனை மயக்கி அவ வீட்டுக்கே கூட்டி போய் விடுவாள் என்றதுதான் இப்போது காதில் ஒலித்தது. விறுவிறுவென்று ஹாலுக்கு வந்தார். அப்போதுதான் பரதநிதி அப்போதுதான் பரதநிதி என்ற சிலைக்கு மனைவி கேட்டதை நினைத்து அதிர்ந்து அதிர்ந்து இப்போது சுயநினைவுக்கு வந்தான். உனக்கு திருமணமாகிவிட்டது, நீ என் வீட்டுக்கு தானே வரணும்? அப்படியா? பாட்டி அப்பா தாத்தா எதுவும் என்கிட்ட சொல்லலையே என்று அவள் கேட்க, உனக்கு தெரியும் என்று நினைச்சிருப்பாங்க என்றான். அதே நேரம் வெளியே உமையாள் பரதா என்று கூப்பிட பரதன் வெளியே வந்தான். என்ன பரதா, நம்ம வீட்டுக்கு தானே போறாய்? ஆமாம்மா. சரி, மாமியார் வீட்டு விருந்து மூன்று நாளில்தான் மூன்று நாள் தான் நம்ம வீட்டுக்கு வந்துடணும் என்றவர் வெளியே போக பவளம் உமையா, நாமளும் பிள்ளைகளோட சென்னைக்கு போயிடலாம். முதன் முதலா பொண்ணு மாப்பிள்ளை அங்கே போகும்போது ஆரத்தி எடுக்க வேண்டாமா? அவவர் அவரவர் துணியை எடுத்து வைங்க. முத்துமாரி அக்கா வீட்டை நாளைக்கு சுத்தப்படுத்தி பூட்டி விடுவார் என்றார். சற்று முன்பு பவளம் கூப்பிட்டு இருந்தால் உமையாள் என்ன சொல்லியிருப்பாரோ? ஆனால் இப்போது கணவர் சொல்வதுதான் சரி என்று தோன்றியது. ஒருவேளை மருமகள் மகனை அழைத்து கொண்டு அவள் வீட்டிற்கு போய்விட்டால் என்ன பண்றது என்ற பயம் வந்தது. எனவே நீங்க சொல்றதும் சரிதான், எல்லாரும் அவங்கவங்க கொண்டு வந்ததை எடுத்துக்கிட்டு கிளம்புங்க என்றவர் தானும் போய் கிளம்பினாள். நேற்றே பரிசுகள் நேற்றே பரசுகன் குடும்பத்தார் சென்னைக்கு கிளம்பி விட்டார்கள். அதன் பிறகு வீடே பரபரப்பாக இருந்தது. பவனும் ஆதன்யாவும் முதலில் சாப்பிட்டு விட்டு கிளம்ப அப்போதுதான் கிளம்பி வெளியே வந்த பரதநிதி, என்னடா எங்க கூட வர்றியா என்று கேட்க, இல்லை, நானும் ஆதுவும் பஸ்ல வர்றோம், நீங்க அம்மா அப்பாவை கூட்டி வாங்க என்றான். என்னடா திடீர்னு என்று பரதா ஆச்சரியமாக கேட்க, நான் தான் கிளம்பலாம் என்று சொன்னேன், அங்கேயும் வேலை இருக்கு என்றார் பவளம். சரிப்பா என்றவன் சாப்பிட அமர அனைவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். பிறகு முத்துமாரி அக்காவை கூப்பிட்டு வீட்டை ஒப்படைத்துவிட்டு கிளம்பினார்கள். முதலில் தம்பி தங்கையை பஸ் ஸ்டாண்டை கூட்டி போய் பஸ் ஏற்றிவிட்டு வந்தான். பிறகு சில்விகா முன்புறம் ஏறிக்கொள்ள பவளமும் உமையாளும் பின்புறம் அமர்ந்து கொள்ள கார் கிளம்பியது. சில்விகா எவ்வளவு நேரம்தான் வெளியே இருட்டை வெறித்து கொண்டு இருக்க முடியும்? தன் போனில் பாட்டு போட்டு காதில் ஹெட்போனை வைத்து கொண்டு சாய்ந்து அமர்ந்து பாட்டு கேட்டாள். எப்போது தூங்கினாள் என்று அவளுக்கே தெரியாது. அவள் தூங்கி பரதாவின் தோளில் சாய்ந்தாள். அப்போதுதான் அவன் அவளை பார்த்தான். தூங்கிட்டாளா என்றபடி அவளை ஒற்றை கையால் நகர்த்தி மறுபுறம் விட்டவன் அவள் போனை ஆஃப் பண்ணிவிட்டு காரை ஓட்டினான். காலை ஆறு மணிக்கு வந்து இறங்கினார்கள். முன்பே பக்கத்து வீட்டாரிடம் போனில் சொல்லியதால் அவர்கள் ஆரத்தி கரைத்து கொண்டு வந்து தர உமையாள் இருவருக்கும் ஆரத்தி சுற்றி வலது காலை எடுத்து வச்சு உள்ளே வா என்றார் மருமகளிடம். சில்விகாவும் வலதுகால் வைத்து உள்ளே சென்றாள். வா என்று பரதநிதி முன்னே போக சில்வி பின்னே சென்றாள். அவன் அறைக்குள் சென்றதும் சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவனை பொறுத்தவரை சின்ன அவளை பொறுத்தவரை சின்ன அறைதான். ஆனால் ரொம்ப சுத்தமாக இருந்தது. அறையில் எந்த ஆடம்பர பொருளும் இல்லை. கட்டில் கூட சிங்கிள் கட்டில்தான். சாதாரண கட்டில் மெத்தைதான். ரெண்டு இரும்பு பீரோ இருந்தது. ஒன்றில் பரதநிதியின் ட்ரெஸ் இருந்தது. அடுத்த பீரோவில் டாக்குமெண்டுகள் தான் இருந்தது. அவள் பார்வையை பார்த்த பரதநிதி எதையும் சொல்லலை. கண்டிப்பா இவள் அறையை விட சுமாராத்தான் இருக்கும். அவர்கள் வீட்டை அவன் பார்த்தது இல்லை. ஆனாலும் பெரும் பணக்கார வீடுகள் எப்படி இருக்கும் என்று அவனுக்கு தெரியாதா? அவன் அறைக்குள் நுழைந்தவுடன் அவன் நினைவுகள் ஃபேக்டரிக்கு செல்வதில்தான் இருந்தது. குளித்துவிட்டு வந்தவன் உடை மாற்ற உடையை எடுக்கும்போது சில்விகா பால்கனிக்கு சென்று விட்டாள். அவன் அப்படி குளித்துவிட்டு இடையில் ஒரு துண்டை மட்டும் கட்டிக்கொண்டு வருவான் என்று எதிர்பார்க்காத சில்விகா அவனை அப்படி பார்த்ததும் அரண்டு போனாள். இதுவரை இப்படி யாரையும் அவள் பார்த்தது இல்லை. ரொம்ப சிறு வயதில் அப்பாவை இப்படி சில முறை பார்த்து இருக்கிறாள். மற்றபடி அவள் ஆண்களுடன் அதிகம் பேசி பழகியது கூட இல்லை. அவன் உடை எடுக்க போனதும் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அவள் பால்கனி பக்கம் போய்விட்டாள். ஏனோ அவள் அப்படி போனது அந்த அவசரத்திலும் பரதநிதிக்கு சிரிப்பு வந்தது. உடை மாற்றிக்கொண்டு பால்கனிக்கு வந்தவன், செல்வி குளிச்சுட்டு அம்மாவுக்கு கீழே போய் உதவி செய் என்றான். கீழே இறங்கிச் சென்றவன் உமையாள் கிச்சனில் இருந்தார். அப்போதுதான் பவனும் ஆதன்யாவும் ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள். என்னடி இது இவ்வளவு லேட்டா வர்றீங்க என்று கேட்டபடி மகனுக்கு காப்பியை கொண்டு வந்து கொடுத்தார் உமையாள். ஏன் சொல்ல மாட்டீங்க? நீங்க உங்க மகன் மருமகளோட ஜாலியாக காரில் வந்தீங்க. நாங்கள் தான் பஸ்ஸில் கிடந்து லோல் பட்டு வர்றோம். ஹாயாக காரில் வந்தவங்க எங்களை கேள்வி கேட்குறீங்க என்று ஆதன்யா பொறுமிக் கொண்டே சொல்ல, என்னடி லேட் என்னடி லேட் என்று தானே கேட்டேன், அதற்கு ஏண்டி இந்த பேச்சு பேசுகிற, போ உன் அறைக்கு என்றாள் உமையாள். பவன் அண்ணியை பவன் அண்ணனை அண்ணனுடன் அமர்ந்து காப்பியை குடித்தான். பரதா தாயிடம் சொல்லிக்கொண்டு காரில் தொழிற்சாலைக்கு கிளம்பி சென்றான். ஐந்து நாட்களாக அவன் இதுவரை போகாமல் இருந்ததே இல்லை. தங்கை திருமணத்திற்கு கூட முதல் நாள் திருமணத்தன்று மட்டும்தான் லீவு போட்டான். அடுத்தவர்கிட்ட வேலை பார்த்தால் லீவு நாளை என்ஜாய் பண்ணலாம். சொந்த தொழில் செய்கிறவனுக்கு லீவு என்பதே இல்லை. தேவைக்கு போனால் கூட நினைவு தொழிலில்தான் இருக்கும். தொழிற்சாலையில் நுழைந்த பரதநிதியை பார்த்த தொழிலாளர்கள் அவனை வாழ்த்தினார்கள். ஒரு நிமிடம் அனைவருமே அனைவருக்கும் சேர்த்து நன்றி சொன்னவன் வேலையை பாருங்க என்றபடி தன் அறைக்கு சென்றவன் அவசரமாக அவன் பார்க்க வேண்டிய ஃபைல்களை பார்த்து பேங்க் வேலை என்று அவனுடைய உதவியாளர்களிடம் அன்று வரை நடந்த வேலைகளை பற்றி விசாரித்தான். எப்போதும் இந்த இடத்திற்கு வந்துவிட்டால் அவனுக்கு குடும்பத்தை பற்றிய நினைவே குடும்பத்தை பற்றிய நினைவு மட்டுமில்லை, அவனையே அவன் மறந்து விடுவான். அதனால்தான் பவளம் மகனுக்கு உணவை தானே கொண்டு வந்து கொடுத்து சாப்பிட வைத்துவிட்டு அவரும் மேற்பார்வை பார்ப்பார். பவன் அன்றே கல்லூரிக்கு கிளம்பிவிட்டான். சில்விகா பரதநிதி சென்றபின் படுத்தவள்தான் தூங்கிவிட்டாள். பவன் பவளம் இருவரும் சாப்பிடும்போது பாப்பாவை காணோமே, இன்னும் சாப்பிட வரலையே என்று பவளம் சொல்ல, கீழே இறங்கி வந்தா தானே சாப்பிட முடியும் என்று உமையாள் கேட்க, எல்லாருடைய அறையிலும் இன்டர்காம் வைத்தால் நல்லா இருக்கும் இல்லையா என்று பவளம் மகனிடம் கேட்க, ம் ம் நல்லா இருக்கும் என்றான்.
ஆமாம், உள்ளே இருக்கிற சாமி உண்டக்கட்டிக்கு அழுகுது, வெளியே இருக்கிற சாமிக்கு பஞ்சாமிர்தம் வேணுமாக்கும் என்று உமையாள் நொடிக்க, ஏன் உமையா அப்படி சொல்கிற என்று பவளம் கேட்க, வேற எப்படி சொல்ல சொல்கிறீங்க? வீட்டில் எவ்வளவோ செலவு இருக்குது, உங்களுக்கு மருமகளுக்கு இன்டர்காம் வைக்கிறது தான் தெரியுது என்றார். என்ன உமையாள் இப்படி பேசுகிற? அந்த பிள்ளைக்கு வசதி செய்து கொடுக்க வேண்டாமா என்று கேட்க, நம்ம குடும்பத்தில் அவளும் ஒருத்தி, நம்ம கஷ்ட நஷ்டம் அவளும் தான் அவளுக்கும் தான். நாம் நல்லா இருந்தால் அவளும் நல்லா இருப்பா. அவளுக்கு என்று தனியாக எதையும் செய்ய முடியாது, செய்து பழக்காதீங்க. ஆமாம் சொல்லிவிட்டேன் என்றார் உமையாள். அது எப்படி? அவங்க வீட்டை பார்த்தாய் தானே? அப்படிப்பட்ட குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த பெண், அதுக்கு தேவையான சிலவற்றை நாம் செய்துதான் கொடுக்கணும் என்றார். ஏங்க, அவளுக்கு தேவை என்று பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் செய்தால் பிறகு எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு எதுவும் சேர்க்க முடியும்? நாம் இவளை கல்யாணம் பண்ணினதே இவ பணத்தை அவ வச்சுக்கட்டும், நம்ம பிள்ளைகளுக்கு செய்வதை கணக்கு பார்க்க கூடாது என்றுதானே. நீங்கள் என்னடா என்றால் அவளுக்கு அதை செய்யணும் இதை செய்யணும் என்று என் மகனுக்கு செலவு வைக்கிறீங்க என்றார். அது எப்படி உமையா, நம்ம வீட்டு அடிப்படை தேவைக்கு கூட அந்த பெண்ணோட பணத்தை எடுக்கலாமா? நீங்கள் என்ன சொல்றீங்க? இன்டர்காம் அடிப்படை தேவையா என்று அவர் கோபமாக கேட்க, அது இல்லை, நமக்கு சில விஷயங்கள் அனாவசியமாக ஆடம்பரமாக தெரியும், ஆனால் அவங்க வீட்டில் உள்ளவர்களுக்கு அது அத்தியாவசியமாகத்தான் தெரியும். நம்ம வாழ்க்கை முறை வசதி வேற, அவங்க வாழ்க்கை முறை வசதி வேற. மருமகளுக்கு சில சௌகரியம் நாம் செய்துதான் கொடுக்கணும் என்றார். உமையாள் முறைக்க, அம்மா அப்பா சொல்கிறது தான் சரிம்மா. அண்ணன் இப்போ சாதாரணமான ஆள் இல்லை, எஸ்ஏ குரூப் ஆஃப் கம்பெனியினுடைய மருமகன். அவருடைய அந்தஸ்து ஓவர் நைட்டில் ஒபாமா ஆன மாதிரி ஆகிப்போச்சு அண்ணா நிலைமை. இப்படி என்றால் பிறந்ததில் இருந்து அந்த குடும்பத்து பெண்ணாக இருக்கும் அண்ணியையும் நாம் நினைத்து பார்க்கணும். அதுக்கு நாம் என்னடா பண்ணுறது? நம்ம வசதி வாய்ப்பு தெரிந்துதானே பெண்ணை கட்டினாங்க. பிறகு நம்மளை அது இல்லை இது இல்லை என்று குத்தம் சொன்னால் என்ன அர்த்தம்? அவங்க பொண்ணுக்கு அவங்க செய்கிறத நாம் தடுக்கலை. ஆனால் நம்ம குடும்பம் இருக்கும் நிலையில் தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை பரதா ஆடம்பர செலவுகள் பரதாவை ரொம்ப கஷ்டத்தில் கொண்டு போய் விட்டுடும்டா என்றார் உமையாள்.